Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு ரங்கன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக SR family members வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு டைட்டானிக் ரமேஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் மீண்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா பிரசாந்த் பிரபாகரன் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக மற்றும் தி முத்து செல்வம் அவர்கள் சார்பாக 57வது வட்ட திமுக நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பர்த்டே உங்க சார்பாகவும் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு சேவை பாக்கியராஜ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் மீண்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக அண்ட் தி முத்து செல்வம் 57வது வட்ட திமுக நண்பர்கள் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு கோபி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அண்ட் நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக ரகு நவீன் அவர்கள் சார்பாக மற்றும் ஓலையூர் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா ராகுல். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா நண்பர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா ராஜ்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாரு. சரி விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அவங்க நண்பர்கள் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு SSJ Karthik அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பு மற்றும் SS ஜனா அவர்கள் சார்பாக திருவினை கோவில் நண்பர்கள் அண்ட் கழக உடன் பிறப்புகள் மற்றும் ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா தலை கௌதம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மச்சான் தனபால், அவங்க சிஸ்டர் கௌசி அண்ட் மாப்பிள்ளை ரியாஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ் உங்கள் சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.